வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் நாள் புதன்கிழமை, ஆங்கிலத்தில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய நாளில் காலையில் ஆறு ஐம்பத்தி மூணு வரைக்கும் தேய்பிறை சதுர்த்தி திதியும் அதற்கு பிறகு பஞ்சமி திதியும் காணப்படும். காலையில் பதினொன்று ஏழு வரைக்கும் மகம் நட்சத்திரமும் அதற்கு பிறகு பூர நட்சத்திரமும் காணப்படுகிறது. மாலை ஆறு முப்பத்தி நாலு வரைக்கும் ஆயுஷ்மான் நாம யோகமும் அதற்கு பிறகு சௌபாக்கிய நாம யோகமும் காணப்படும். காலையில் ஆறு ஐம்பத்தி நாலு வரைக்கும் பாலவக்கரணமும் மாலையில் ஆறு பதினேழு வரைக்கும் கௌளவக்கரணமும் அதற்கு பிறகு தைத்துளை கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா காலையில் பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு அமிர்த யோகமும் இருக்கு. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்ப்போம். வடக்கு திசையில இருக்கு. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் பஞ்சமி திதி. நான் ஒவ்வொரு நாளுமே சொல்லியிருக்கேன், என் குருநாதர் எனக்கு சொன்னது, பஞ்சமி திதியில் பிறந்தவர்களும் பஞ்சமி திதியில் செய்யப்படும் காரியங்களும் ஒரு குடும்பத்தில் ஐந்தாவதாக பிறப்பவரும் வாழ்நாள் முழுவதும் பரிதளிப்பார். என்னுடைய அனுபவத்தில் கூட நான் பல பேரை பார்த்துருக்கேன். பஞ்சமி திதியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு, ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை இழந்திருப்பாங்க. மன நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. உடல் மனம் உடல் மனத்தில் வந்து ஒரு பலம் இருக்காது, ஒரு பலகீனங்களை இருப்பாங்க. சிலவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள் இருக்குது. கணவன் மனைவி பிரிஞ்சு இரண்டாவது திருமணத்தை தேடக்கூடியவங்க இருப்பாங்க. இப்படி பல வகையில் பல நேரங்களில் சிக்கல்களை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன்.
அதாவது எல்லாம் இருக்கும், நல்ல ஒரு குடும்பம் அமையும், எல்லாமே நடக்கும், ஏதோ ஒரு விஷயத்தை இழப்பாங்க. அந்த விஷயம் அவங்கள ரொம்ப தாக்கும். ஏன்னா ஒரு மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குடும்பம், பொருளாதாரம், உடல், அடுத்தது இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம், சொந்த பந்தங்கள், இப்படித்தான் அவனுடைய வாழ்க்கை இருக்கணும். ஆனால் இதில் ஏதோ ஒன்று ஒருத்தனுக்கு இல்லாமல் போகும்போது, குடும்பம் இல்லாமல் போகும்போது, பொருளாதாரம், வீடு, சொத்து, பணம்லாம் வச்சு ஒரு போஜனம் இல்லை, ஆரோக்கியமெல்லாம் இருந்து, ஆரோக்கியம் இல்லாமல் போனாலும் சுற்றி ப குடும்பம் எல்லாம் இருந்து அதுவும் போகச்சம் இல்லை. இப்போ ஏதோ ஒரு விஷயம் சில பேருக்கு எல்லாமே போகும், ஒரு சிலருக்கு ஏதாவது ஒன்று இழக்க வேண்டிய சூழ்நிலை. இப்படி பஞ்சமி திதியில் அதனால் இன்று எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். சௌபாக்கிய நாம யோகம் இருந்த ஆயுஷ்மான் நாம யோகமும் சௌபாக்கிய நாம யோகமும் இருக்குது. பட் அதை உபயோகிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இல்லாமல் இருக்கு. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒவ்வொரு நாளுமே ஒரு விஷயத்தை தெளிவாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றது பொது பலன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை வழி நடத்த போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். வழி நடத்துது அப்படின்னா என்ன அப்படின்னா, வழி நடத்துது அல்லது வழி காட்டுது. ஒரு ராசி அல்லது லக்னத்தில் கோடிக்கணக்கான பேர் செஞ்சு பிறந்திருக்காங்க. இந்த கோடிக்கணக்கான பேருக்கும் இந்த ஒரு விபத்து நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கோடிக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் விபத்துக்குள்ள சிக்குனாங்கன்னா இலங்கையில் வைத்தியசாலை போதுமா? இல்லை உலக நாடுகளில் இருக்கிறதுலையும் ஒரு கோடிக்கணக்கான பேருக்கு ஒரு சிக்கல் வந்துருச்சு, விபத்து ஆயிருச்சு, அந்த விபத்துனால எவ்வளோ பெரிய ஒரு பொருளாதார நஷ்டம் வரும். அப்போ அப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் பொய்யானா? இல்லை. இன்றைக்கு விபத்து வரக்கூடிய சூழ்நிலைகள் அந்த ராசிக்கோ லக்னத்துக்கோ இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் உங்கள் ஜாதக ஜன்ன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இருக்கக்கூடிய விஷயங்களால இந்த விஷயங்கள் எல்லாம் மாறுபட்ட பலன்களை கொடுக்கும். விபத்துங்கிறது ஒரு சின்ன அடிபடலாம், விபத்துங்கிறது ஒரு அளவுக்கான அடிபடலாம், விபத்துங்கிறது ஒரு பெரிய பெண்டேஜ் போடுற அளவுக்கு அடிபடலாம், விபத்துங்கிறது வைத்திய நிற வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படக்கூடிய நிலையில கூட அனுபவலாம், விபத்துங்கிறது உயிர் போகிற நிலை கூட ஆகலாம். இப்படி பல விபத்துக்கள் நடக்கலாம். சில நேரம் விபத்து நடக்கும் முன்னாடியே நீங்கள் வந்து அதாவது ஒரு வாகனம் வேகமாக உங்களை இடிக்க வருது, உங்களோட விபத்துக்குள்ளாக வரும்போது நீங்களே அறிவுபூர்வமாக அந்த வாகனத்தை வேறு பக்கத்துக்கு செலுத்தி உங்களை காப்பாற்றிக் கொள்ளும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னா உங்கள் ஜனன ஜாதகம் தான் அதை வந்து எடுத்துக் கொடுக்கும். அப்போ ஜனன ஜாதகம் எடுத்து கொடுக்கணும்னா நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். முதலாவது எல்லாரும் கேட்குற ஒரே விஷயம், நேற்றும் இன்றும் கூட எனக்கு கேட்குறாங்க ஒரு சிலர், ரா இந்த ராசி எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படி. அப்போ ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம்தான், லக்னத்தை பற்றி தெரியாது. நான் முடிந்த அளவுக்கு, அது சில பேர் நினைப்பாங்க இவன் என்ன புதுசாக ஒரு விஷயத்த சொல்கிறான், லக்னம் லக்னம்னு நினைப்பாங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நான் கூறக்கூடியது மற்றவங்களுக்கு அறிவுபூர்வமாக போய் சேரணும். இப்படித்தான், இது ஒரு மூட நம்பிக்கையாக இல்லை, இது ஒரு அறிவு சார்ந்த விஷயம், ஒரு அறிவியல் விஞ்ஞானம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக வேண்டி விளக்கத்தை சொல்லுவேன். லக்னத்தை பார்க்கணும். லக்னம் தான் உயிர், ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம். அப்போ லக்ன பலனை தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். உங்களுடைய மகா திசை அதுதான் முக்கியமான விஷயம். மகா திசை புத்தி என்ன நடக்குது, அது சாதகமா பாதகமா, புத்திநாதனோ தசைநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்கானா, ஒரு மகா திசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தி அது நடக்குதா இல்லையா, இவ்வளத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த பலன் கேட்கும்போது அது வழிகாட்டும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்துல ஒரு முடிவெடுக்க போறீங்க. புதிய தொழில் போவோம், இருக்கிறதுல ஒரு மாற்றம் உருவாக்குவோம், அல்லது தொழிலில் ஒரு பதவி உயர்வை எதிர்பார்த்து இருந்தால் அடுத்த நிலை எதிர்பார்த்து அதிலெல்லாம் கொஞ்சம் கவனம் வேணும். அடுத்தது தடைகளும் இருக்கு. இன்னைக்கு செய்யும் தொழில மிக மிக கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அடுத்து உடல் ரீதியான உபாதை உங்களுக்கோ உங்களோட தந்தைக்கோ ஏற்பட்ட உடனடியாக வைத்தியசாலையை நாடுங்க. எதிரிகள் தொல்லைகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை எப்படி சரி செய்யறேன்னு பாருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது சொத்து விவகாரங்கள்ல இருந்த சிக்கல்கள் தீரும். வாங்குறது, விற்கிறது, பழுது பார்க்கறது, புனரமைப்பு செய்கிறது, பாவ பிரிவினை பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு சா சாதகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்காக வேண்டி முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. குழந்தைகளோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, நீண்ட நாளாக உடல் உபாதை இருக்குது, இல்லை அவங்க ஒரு அடுத்த நிலைக்கு போகணும், கல்வி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காதல், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள்லாம் உங்களுக்கு நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. திருமணம், திருமண பேச்சுவார்த்தை, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடி முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. அடுத்த வீடு, காணி இதை வச்சுக்கிட்டு ஒரு வியாபாரம் செய்ய போகிறோம், தொழில் செய்ய போகிறோம், வேண்டாம். அடகு வச்சு செய்ய போகிறேன், அந்த பணத்தை கொண்டு போய் வேண்டாம். அதை அபிவிருத்தி செய்ய போகிறேன், வேண்டாம். கணவன் மனைவிடையே சில கருத்து வேறுபாடுகள் வரும், அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து பாடசாலை கல்வி கற்கும் மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன நிம்மதி கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கருணாநாதன் யோகாதிபதி வழிபாட்டையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மை தான். கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட முயற்சிக்கான வெற்றி, புதிய தொழில் எடுக்கணுமா அதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய தம்பி தங்கையோட வாழ்க்கையில் ஏதோ நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களோ வாய்ப்பு, ஒரு நோயிலேருந்து வெளிவரணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா வாய்ப்பு, ஒரு கடன் கொடுக்கல் வாங்கல் கொடுத்த பணம் கிடைக்கணும், கிடை நீங்கள் வாகன கடனை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இன்றைக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பயணங்கள் மூலியமாக சில வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. நீண்ட நாளாக உங்களோட பத்திரங்கள் ஏதாவது அனுமதி கிடைக்காம ஒரு தாமத நிலைகளில் இருந்தால் இல்லை தடையில் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்வது முக்கியமாக குடும்ப அங்கத்தவர்கள் இடையிலே வாக்குவாதங்கள், சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருங்க. முக்கியமாக குழந்தைகள் விடயத்தில் அவசரப்பட்ட எந்த முடிவையும் அவசரப்பட்ட எந்த வார்த்தையும் பேசி விட்டுறாது. உங்கள் வார்த்தை பிரயோகங்களில் கவனமாக இருக்கணும். கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன், வீடு வாங்க போகிறேன், காணியை திருத்த போகிறேன், புனரமைப்பு செய்ய போகிறேன், ஒரு கொண்டாட்டத்துக்கு போகிறேன், வேண்டாம். சேமிப்புகளை தேவையில்லாமல் செலவழிக்க வேண்டாம் உங்களுடைய ஆசைக்கு தேவைகளுக்கு. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணநாத யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இன்றைக்கி உங்களை பார்த்துக்கிட்டா போதும். நீங்கள் உங்களையும் குழப்பி மற்றவங்களையும் குழப்பி இந்த வீடு விஷயம், வாகன விஷயங்கள், அதை பழுது பார்க்குறேன், புதுசு வாங்குறேன், அதை புனரமைக்கிறேன்னு அதையும் குழப்பி இந்த மாதிரியான உங்களோட ஒரு குழப்ப சூழ்நிலையை உங்களோட தாய்க்கோ அல்லது உங்களோட வாழ்க்கை துணைக்கோ கொண்டு போய் திணிச்சு அதில் அவங்களையும் அப்போ அழுத்தங்களுக்கு உருவாக்கி அவங்களையும் நீங்கள் ஒரு வைத்தியசாலைக்கு அனுப்பக்கூடிய ஒரு நாளாக மாறிவிடும். அதனால இந்த விஷயத்தில் கவனம் இறங்க, பொறுமையும் அமைதியும் தியானம் பண்ணுங்க. உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமே நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடல் கடந்தோடு தொடர்போடு ஏதோ ஒரு விஷயம் செய்கிறவங்க, அந்த கடல் கடந்து தொடர்புக்கு ஏதோ ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு நன்மையான வாய்ப்பாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. செலவுகள் கட்டுப்படுத்தப்படும் அல்லது ஒரு சுப செலவுகளாக மாற்றப்படும், விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம், ஆண்களுக்கு உடல் ஆரோக்கியம், மற்ற ஒரு மன திருப்தி, உடல் ரீதியாக மனம் ரீதியாக ஒரு திருப்தி அடையக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமே நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு எதிர்பார்ப்புகள், பண ரீதியான எதிர்பார்ப்புகள், குடும்ப நபர்கள் ரீதியான எதிர்பார்ப்புகள், மதிப்பு ரீதியான எதிர்பார்ப்புகள், கல்வி ஆரம்ப கல்வி ரீதியான எதிர்பார்ப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதை குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் தடையோ தாமதமாகலாம், ஆனால் உங்களுக்கான நாள் வரும்போது அதெல்லாம் பூர்த்தியாகும். அதனால் கவலைப்படாதீங்க. அடுத்து இரண்டாவது திருமணம் பற்றியான விஷயங்களில் கவனம் தேவை. அக்கா அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படிம்போது கல்வி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், அப் தந்தை சார்ந்த விஷயங்கள், அது முக்கியமாக ஆண் குழந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத எந்த ஒரு முடிவும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தால் சில நன்மைகள், உயர்கல்வி நினைத்த துறையிலே நிறைத்த பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரியில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும், வாழ்க்கை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னா அது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு முடிவாக இருந்தால் அது உங்களுக்கு வெற்றியை தரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு உயர்கல்விக்காக வெளிநாடு போக முயற்சி பண்ணுறீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு அதுக்கான வேலைகளை செய்யுங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயம், எதிர்பார்க்குற வருமானம் லாபம் சம்மந்தப்பட்ட விஷயம், கையில் இருக்கிற பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டாவது திருமணமாக நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறேன்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அப்போ உங்களை நீங்கள் இன்றைக்கி பார்த்துக்கொள்ளணும். வேலை செய்கிற இடத்துல, வெளியே போகிற இடத்துல எல்லாம் ஒரு மதிப்பான ஒரு பொருள் தொலைந்து போகிறது, காணாமல் போகிறது, உடைந்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. தந்தை வழி சொத்துக்கள், இன்சூரன்ஸ் சொத்துக்களை தடை தாமதம் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர் குலதெய்வம் கருணாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் எடுப்புங்க, எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. அடுத்து திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்க வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையிலே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரும். எந்த ஒரு விஷயத்திலும் தேவையில்லாத வார்த்தையை பிரயோகிக்கக்கூடாது. நீங்கள் கடந்து போகிறதுக்கு பார்க்கணும். அடுத்தது குழந்தைகள் விஷயம், உறவினர்கள் விஷயம், நண்பர்கள் விஷயத்தில் கவனம். முக்கியமாக சுய தொழில் செய்கிறவர்கள் தொழில் விஷயங்களை கவனமாக இருக்கணும். உங்களுடைய பங்குதாரர்களோட தேவையற்ற சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை இன்றைக்கு பேசி முடிவு ஒன்று எடுக்காமல் உங்களுக்கான நேரம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்குது, நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள மகாலட்சுமி குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. நான் நேற்றைய தினம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கவியை பற்றி பேசியிருந்தேன். இறைவன்னா யார் அப்படின்ற ஒரு கவியை ஒன்று பற்றி பேசியிருந்தேன். அதை தொடர்ந்து போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் உடல் உயிர் இயக்கமெல்லாம் வந்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இறைவன் வந்து அணுவாக இருக்கிறான். அணுவான்னா ஒரு உங்கள் எங்கள் இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளில் ஒரு சிறிய கண்ணுக்கு தெரியாத சிறிய ஒரு மூலக்கூறாக இருக்கிறார், அணுவாக இருக்கிறார். அந்த அணுவினுடைய கூட்டு பக்குவமாக தான் நாங்கள் இருக்கோம். அப்போ எங்களுடைய அணுவுக்குள் இறைவன் இருக்கிறார் அப்படின்னா கோடிக்கணக்கான அணுக்கள் சேர்ந்து தான் இந்த உடல் உருவாகிருக்கு. அப்போ இந்த உடலுக்கு உடலே இறைவன் தான், உயிர் அதுவும் இறைவன் தான், இயக்கம் அதுவும் இறைவன் தான். என்ன எங்களுடைய கர்மா, நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள் மூலியமாக அந்த இறைவனை விட்டு விரிஞ்சு செல்கிறோம். என்னைக்கு அந்த இறைவனை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு பெரியவனாக இருப்போம். அதாவது அறிவால், உயர்வால், இறை த உணர்வோடு, இறை இறைவனாகவே நம்ம இருந்து கொள்ள முடியும், இறைவனுக்கு சமனான ஒரு நிலையில். ஆனால் என்றைக்கு அந்த தத்துவங்கள் நம்மளுக்கு புரியலையோ, அந்த உணர்வு நம்மளுக்குள்ள வரலையே வரலையோ, நம்ம ஒரு சின்னவனாக எதுலேயுமே புரிஞ்சு கொள்ள முடியாத ஒருத்தனாக மாறிடும். அப்போ முதல்ல நீங்கள் இறைவனை புரிஞ்சு கொள்ளுங்க. இறைவன்னா யார், எங்கே இருக்கார், எப்படின்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. இறைவன் எல்லா இடமும் இருக்கிறான்னு புரிஞ்சு கொள்ளுங்க. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.